இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ADMK Madurai மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் SellurRaju தலைமையில் நடைபெற்றது.
வெளியே பாத்தீங்கன்னா தெரியும். இன்னும் இதே மாதிரி ரெண்டு மண்டப கூட்டம் ஆள் இருக்கு. வெளியே ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு மண்டபத்துல உட்கார ஆளுங்கெல்லாம் எப்ப ரோட்ல இருக்குமா வாங்கப்பா, ஏய் வெளியே மைக் வைக்க கூடாதுன்னு இருக்காங்க, பாக்ஸ் வைக்க கூடாது. தேர்தல் நம்ம கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துருச்சு, அதனால நம்ம சட்டத்துக்கு கட்பட்டவங்க. அதனால வெளியே இருக்கவங்கள கூட்டிட்டு வாங்கப்பா. அந்த பகுதி விட்டுச்சா, மணிகண்டன் போய் அனுப்பிச்சுட்டு அழைச்சிட்டு வாப்பா. எல்லாரும் அழைச்சிட்டு வந்து இங்க வர சொல்லுங்க எல்லாரும். இப்ப அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அங்க இருந்து நானும் அண்ணன் வர்றதுக்கு 5 நிமிஷம் மண்டபத்துக்கு வர்றது அவ்வளவு பெரிய கூட்டம். பூரா கழக தொண்டர்கள் நம்மளை போய் பேசுறாங்க. அப்பா நாம கூட்டணிக்கு நம்ம வலு இல்லாம நம்ம இருக்கோமா? அம்மா காலத்துல தலைவர் காலத்துல மாதிரி இப்ப கட்சி இல்ல, என்ன இருந்தாலும் அப்ப மாதிரி இல்ல, எங்க வீட்டு பிள்ளை இல்ல சொல்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆனா அண்ணா திமுக தொண்டனை வெல்ல எவனாலும் முடியாது. நம்மெல்லாம் வந்து மாபெரும் சபையில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விட வேண்டும், மாற்று குறையாத மன்னவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று போதித்த போதி தர்மனுடைய வாரிசுகள். குண்டுக்கே டாட்டா காட்டியவர், குண்டுக்கே தொண்டை வைத்து டாட்டா காட்டிய தலைவருடைய வாரிசுதான் நாங்க.